Puratchi thalaivar MGR அவர்கள் எவ்வளவு பெரிய நல்ல மனிதராக வாழ்ந்தாருங்கிறதுக்கு எத்தனையோ சான்றுகளை சொல்லலாம். நான் தொடர்ந்து போட்ட வீடியோக்களில் நீங்களும் தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. அவ்வளோ நல்ல மனிதராக அவர் வாழ்ந்திருக்கார். அப்படித்தான் ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. அதாவது கோயம்புத்தூருக்கு ஒரு வேலையா எம்ஜிஆர் போயிருந்திருக்காரு. அப்போ அவர் முதலமைச்சராக இருந்த நேரம் கோயம்புத்தூருக்கு போனோடனே போயிட்டு அந்த வேலை முடிஞ்சு திரும்பி ரிட்டர்ன் வந்திருக்காங்க. அப்போ ஹைவேல கார் வந்திருக்கு. பின்னாடி எம்எல்ஏ கார்கள், எம்பி கார்கள்னு சொல்லி ஒரு 20-30 கார்கள் வந்திருக்கு. அப்போது வேகமாக போயிட்டு இருக்கும்போது எப்பவுமே காரில் போகும்போது தான் ஃபைல்லாம் செக் பண்ணுவாங்க. அதாவது கவர்மெண்ட் ஃபைல், திட்டங்கள் எல்லாத்தையும் அந்த ஃபைலை செக் பண்ணுற பழக்கம். ஏன்னா அந்த டைமை மிச்சப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி காரில் வரும்போதே ஃபைல் படிக்கிற பழக்கம், பார்க்குற பழக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்தது. இப்போ ஃபைலை பார்த்துட்டே போகிறாரு. மணி 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கோயம்புத்தூரை தாண்டி வண்டி போயிட்டு இருக்கு. அப்போ எல்லாருக்குமே பசி. ஆனால் 2 மணி ஆயிடுச்சே, சாப்பிடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கலாம்னு யாராவது யோசிச்சா கூட அவர் அந்த ஃபைல் ரொம்ப சின்சியராக ஆர்வமாக படிச்சுக்கிட்டு இருக்கனால அது டிஸ்டர்பன்ஸ் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி யாருமே அவர்கிட்ட வந்து கேட்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாரும் என்னடா பண்றதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கோயம்புத்தூருக்கு வர்றதுனால அந்த கட்சி நிர்வாகிகள், அந்த பகுதியில் முக்கிய பிரபலங்கள்லாம் எம்எல்ஏக்கள், எம்பி அவங்க அவங்க வீட்டில் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் நம்ம வீட்டுக்கு தான் வருவார் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க நம்பிக்கை. ஏன்னா எப்போ எம்ஜிஆர் எங்கே யார் வீட்டில் சாப்பிடலாம் இல்லை ஹோட்டலில் சாப்பிடலாமான்னு அவர் பிளான் பண்ணுவார்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் எல்லாருமே அவருக்கு வந்து விருந்துக்கு ரெடி பண்ணிடுவாங்களாம். அப்போ எப்படி நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த டைம்ல வேற வழி இல்லாமல் ஒரு உதவியாளர் பசி ஓவரா ஆகணும் அப்படியே பம்மிக்கிட்டே மனசுக்குள்ள பயத்தை வச்சுக்கிட்டு எம்ஜிஆர்ட்ட கேட்டிருக்காரு. ஐயா 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டு பயணம் போகலாமே, கோயம்புத்தூரை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னு எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிட்டார். சரி பசியில் இருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு, ஓ நானும் ஃபைலை பார்த்ததுல டைம் போனதே தெரியல, காரை நிப்பாட்டுங்க அப்படின்னு காரை நிப்பாட்டிருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரம் யோசிச்ச எம்ஜிஆர் வண்டியை ரிவர்ஸ் எடுங்க, கோயம்புத்தூருக்கு வண்டியை விடுங்க மறுபடியும் அப்படின்னு இருக்காரு. என்ன திடீர்னு கோயம்புத்தூர் கூட சொல்றாரு அப்படின்னு சொன்னா டக்கு மறுபடியும் ரிவர்ஸ் ஆகி கோயம்புத்தூருக்கு போயிருக்கு. பின்னாடி எம்எல்ஏ வண்டி எல்லாம் வந்திருக்கு. கோயம்புத்தூருக்கு போனோம்னா எங்க ஏதாவது பெரிய ஹோட்டல் வீட்டுக்கு தான் கூட்டி போவார் போல அப்படின்னு நினைச்சிருக்காங்க.
அப்போ நேர Gurusami Nadar வீட்டுக்கு விடுங்க அப்படின்னு இருக்காங்க. குருசாமி நாடாருங்கிற Royal studio அப்படிங்கிற அந்த ஸ்டூடியோட முதலாளி அவர் படம்லாம் எடுத்திருக்காரு. அங்கே விடுங்க அப்படின்னு சொன்னா நேர Gurusami Nadar வீட்டுக்கு, ராயல் ஸ்டுடியோடைய முதலாளி அவர் வீட்டுக்கு போகுது. போனோடனே அவங்களுடைய துணைவியார் வந்திருக்காங்க. நேர எம்ஜிஆர் போய் காலில் விழுந்திருக்காரு. விழுந்தோடனே அவர் நீங்கள் போய் என் காலில் விழுலாமா அப்படின்னு தூக்கியிருக்காங்க. இவர் உடனே ஒரு 20 பேருக்கு சாப்பாடு வேணும், அரேஞ்ச் பண்ணுங்க, சீக்கிரமா பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. எம்ஜிஆர் சொல்லி மறுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம வீட்டில் வந்து எம்ஜிஆர் சாப்பிட வந்திருக்காருன்னு சொல்லி சந்தோஷப்பட்ட குருசாமி நாடாருடைய மனைவி டக்குன்னு யோசிச்சுட்டு உடனே ரெடி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ராயல் இந்து ரெஸ்டாரண்ட் சொல்லி ஒரு ஹோட்டல் வச்சிருக்காங்க கோயம்புத்தூர்ல, மிகவும் பிரபலமாக அப்போதே. உடனே அந்த ஹோட்டலில் ஆர்டர் கொடுத்து 20 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ தட உடலா விருந்து அங்கே நடந்திருக்கு. விருந்துலாம் முடிச்சுட்டு எம்ஜிஆர் புறப்பட்டு போயிருக்காரு. அப்போ எல்லாரும் எம்பி, எம்எல்ஏக்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லோருமே அவங்கவுங்க வீட்டில் விருந்துக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்த போது யாருமே பெருசாக எதிர்பார்த்தா நான் நேர Gurusami Nadar வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பம்மி பம்மி ஒருத்தர் வந்து எம்ஜிஆர்ட்ட கேட்டிருக்காரு. இவ்வளோ பேர் நாங்கள்லாம் விருந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம், நேர குருசாமி ஐயா வீட்டுக்கு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி. அப்போ எம்ஜிஆர் சொன்னார், அவர் பசியில இளம் வயசுல தவிச்சு தெரிஞ்ச காலத்துல, அதாவது சினிமாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாகவதர் கோயம்புத்தூருக்கு வந்ததா கேள்விப்பட்டுட்டு பாகவதரை பார்க்கறதுக்காக எம்ஜிஆர் கோயம்புத்தூர் போயிருக்காரு. அப்பெல்லாம் அவருக்கு வந்து நடிக்கலை, அதுக்கு முன்னாடி கஷ்டப்படுற காலம். போய் பார்த்தா அந்த ஹோட்டல் இருக்குல்லையா, royal Hindu hotel restaurant, Gurusami நாடாருடைய ரெஸ்டாரண்ட்டு, அந்த ஹோட்டல் வாசல்ல வெயிட் பண்ணியிருக்காங்க. ஒரே கூட்டம், பாகவதரை பார்க்கறதுக்காக அவ்வளோ மக்கள் கூடி இருந்திருக்காங்க. அந்த கூட்டத்தில் போய் நம்ம எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் இடிச்சு இடிச்சு பார்த்துருக்காரு எம்ஜிஆர். முடியலை, ஒரு ஓரமாக பசி எடுத்துருச்சு அவருக்கு. அதனால அந்த ஹோட்டலோட ஓரமாக போய் நின்றுருக்காரு, என்னடா பண்றதுன்னு சொல்லி. கையில காசு இல்லை. இப்போ அந்த ஹோட்டல் முதலாளி Gurusami Nadar அவர் வந்திருக்காரு. வந்துட்டு, தம்பி என்ன நீ மட்டும் தனியா நிற்கிற அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் டக்குன்னு, ஏன்னா பசி யார்கிட்ட என்ன கேட்கணும்னு தெரியல அப்படின்னு இது பண்ணிட்டு, இல்லை பசிக்குது, ஆனால் நான் அதுக்குள்ள ஐயாவை பார்த்துட்டு போகணும் பாகவதரை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பசிக்குதா, முதல்ல சாப்பிட வாப்பா அப்படின்னு இருக்காரு. அது Gurusami Nadar. இல்லை நான் பாகவதரை பார்த்துட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னா, நீ 3 நாள் இங்கே தான் தங்க போறாரு, 3 நாளும் நீ இருந்து சாப்பிட்டுட்டு பாகவதரை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் எம்ஜிஆர் இல்லை நான் பாகவதரை எனக்கு பார்க்கறதுக்கு ரெடி பண்ணுங்க அப்படின்னு, முதல்ல நீ சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரை சாப்பிட வச்சு அவர் பசி ஆற்றி பாகவதரை பார்க்க வச்சு அனுப்பியிருக்கார். எப்போ சினிமாவுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி.
அதன் பிறகு அவர் சினிமாவில் பெரிய நடிகராகி முதலமைச்சராகி அந்த நன்றி உணர்வு இருக்குல்ல எம்ஜிஆருக்கு, இவ்வளவு காலம் கழிச்சு தனக்கு சோறு போட்ட அந்த Gurusami Nadar வீட்டில் போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த உதவியாளர்கிட்ட சொல்லியிருக்காரு, இப்படி எனக்கு அன்னம் விட்டவங்க, நான் பசியில் இருக்கும்போது அவராக கூப்பிட்டு எனக்கு பசியை போக்குன ஒரு முதலாளி, நான் அவருக்கு செய்கிற நன்றி கடன் இது. எம்ஜிஆர் வந்து என் வீட்டில் சாப்பிட்றாருன்னு நான் பேர்கிட்ட சொல்லும்போது அவங்க மனசு எவ்வளோ சந்தோஷப்படும். அவங்க ஹோட்டலுக்கு நான் போய் வரும்போது வெளியில் எம்ஜிஆர் வந்து போகிற ஹோட்டலாக இருக்குன்னு சொல்லும்போது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷப்படும் மனசு. அந்த ஒரு சந்தோஷத்தையாவது நான் கொடுக்கணும்ல, எனக்கு பசியாத்தின முதலாளிக்கு அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு அந்த நன்றி உணர்ச்சி கூட எம்ஜிஆர் கடைசி வரைக்கும் முதலமைச்சர் பதவி வந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு இயல்பான மனிதராக, அந்த ஏழ்மையான மனிதராகவே அவர் இருந்திருக்கார். அதன் தொடக்கம்தான் இந்த மாதிரி சின்ன வயசுல அவர் பசியில இருந்து இருந்து அவருக்கு சில நல்ல மனிதர்கள் உதவி செஞ்சு செஞ்சு பசியை போக்குனதுனால தான் மக்கள் மாணவர்கள் யாரும் பசியில இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு காரணம் இது போன்ற அவர் இளமையில் அவர் பட்ட கஷ்டங்கள், பசி, வறுமை, அதை நினைச்சுதான் இப்போ உள்ள இளம் வயது மாணவர்கள் யாரும் பசியில் இருக்கக்கூடாதுன்னு தான் பள்ளிக்கூடங்களுக்கு சத்துணவு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கார். அதற்கு இது போன்ற சம்பவங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. அப்படி Gurusami Nadar தான் கஷ்டப்படும் போது பசியாத்தின நன்றிக்காக அவர் தன்னை சொல்லி பெருமைப்பட்டு சந்தோஷப்படணும் அப்படின்னு அவருடைய சந்தோஷத்துக்காக இவரால் செஞ்ச நன்றி கடன் தான் அவர் வீட்டில் போய் சாப்பிட்றதும் அந்த ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்றதுமா எம்ஜிஆர் வழக்கமாக இருந்திருக்கார். கோயம்புத்தூர் போனால் Gurusami Nadar வீட்டில் ஒரு சொம்பு தண்ணி குடிக்காம கூட போக மாட்டாராம் எம்ஜிஆர். அந்த அளவுக்கு அந்த Gurusami Nadar குடும்பத்தின் மீது மிகப்பெரிய நன்றி உள்ளவராக எம்ஜிஆர் விளங்கியிருக்கார்.